இதுதான் பேரையூர் ஊரணி. நாகதோஷம் ஏதாச்சும் தோஷம் இருந்துச்சுன்னா இங்கே வந்து தான் கழிக்க சொல்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிறது. இங்கே வந்து குளிச்சுட்டு பழைய ட்ரெஸ்ஸை கலைச்சி போட்டுட்டு புது ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும். வா. அவ்வளோதான். போதும் போதும். இரு இரு. இப்போ தண்ணி நல்லா இருக்குது. மழை பெஞ்சிருக்கும் போல். மொதல் வரும்போது தண்ணியே இல்லை இதில். இப்போ நல்லா தண்ணியாக இருக்குது. தாமரை நல்லா மலர்ந்துருக்கு. அதுதான் கோயில் மேலே ஃபுல்லாக நாகசாமியாக இருக்குது. ஃபுல்லாக நாகம் தான், நாக சிலை.
சரிங்க கொஞ்சம். இல்ல. சரிங்க.
கையெடு, கையில் பறக்கிக்கோ. போதும்.
இன்னும் வரல.
வந்துருச்சு வந்துருச்சு, நான் பார்த்துட்டேன். வெள்ளி செவ்வாய்க்கு இங்கே கூட்டம் நிறையா வருமா, ஞாயிற்றுக்கிழமை நிறையா வருமா இன்னும். இந்த கடையெல்லாம் இருக்குமா, அர்ச்சனை கடை, நாக தோஷத்துக்கு பரிகார கடையெல்லாம் இருக்குது இங்கே. கோயிலுக்கு அந்த பக்கத்துலேருந்து வரலாம், இந்த பக்கத்துலேருந்து வரலாம், அப்படியே சுற்றி. இந்த கோயில் வளாகம் வந்து கோயில் வளாகம் மேலே ஃபுல்லாக நாகம்தான் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் இருக்கும். ஆட்டோ வசதி எங்கே இருக்கும், ஆட்டோ வசதி. இந்த கோயில்.
குழந்தைக்கு வந்து ராகு கேது ரெண்டு உள்ளது.
ராகு கேது ரெண்டு உள்ளது. குழந்தைக்கு திருமணத்துக்கு 5 தலை,
கல்யாணத்துக்கு வந்து 5 உள்ளது. சரி சரி.
செவ்வாய் தோஷத்துக்கு 5 தலை,
செவ்வாய் தோஷம் திருமணத்துக்கு 5.
நாகதோஷம் திருமணத்தில் நான் எல்லாத்துக்கும் தொட்டியாட்டம் இருக்கும். அதில் வேண்டி ரெண்டு பேரும் நம்ம முடிச்ச தொட்டியை கட்டி தொட்டியை ஆக்கி. ஆமாம், நான் முடிஞ்சிருக்கிறேன்ல, அந்த முடிச்சு அவுத்துக்கிட்டு அப்படியே நீங்கள் கல் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் பாப்பா தொட்டி கட்டட்டும், தொட்டி கட்ட அப்படியே அந்த கல்லை அதில் வச்சுட்டு அப்படியே சாமி கும்பிட்டு
நாகமாக இருக்குது.
அது அம்பாளுக்கு பண்ணையில் இந்த முந்தானை எழுதி இந்த அர்ச்சனை ஐயர் கொடுப்பாரு. முந்தானையை வாங்கிக்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிட்டு நாகத்தை கொண்டு வச்சுட்டு அந்த மாலை ஒரு மாலை நாகத்திட்ட போடுவா, அதை கழட்டி நாகத்துக்கிட்ட போட்டுட்டு வாங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஆமாண்ணே, பாத யாத்திரை நடந்து போனோமே திருச்செந்தூர் கோவிலுக்குள்ள இருந்து.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. இதை சுற்றியும் நாகந்தே இருக்குது. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.